அனைவருக்கும் வணக்கங்க. பதிவு தேதி அக்டோபர் 29. இன்றைய விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்தமான சந்தன பிள்ளை நிறத்தில், உடம்புல எந்த பேட்சஸுமே இல்லாத சுத்தமான சந்தன பிள்ளை நிறம், மடிக்கூச்சம் இல்லாத ஒரு மூன்றாம் ஈத்து, வித்தியாசமான கொம்பு அமைப்பு. இதுவரை நம்மளுடைய பதிவில் வந்து இது போல் ஒரு நம்ம விற்பனை செஞ்சதில் ஒரு வித்தியாசமான கொம்பு அமைப்பு, மூன்றாம் ஈற்று, நல்ல கைவளர்ப்பில் வளர்க்கப்பட்ட, தற்போது 8 மாத சினை நிறைவடைந்து சினை உறுதி செய்யப்பட்ட ஒரு அழகான சர்க்கரை குட்டை பசு தான் இது. சரியாக 3 அடி உயரம், அதாவது 36 இன்ச் மட்டும்தான் உயரம். நல்ல ஒரு கை வளர்ப்புக்கேற்ற குணமான பசு. சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை, முதுகு 3 இடத்திலும் தலா ஒரு சுழிகள் மட்டும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்த்தீங்கன்னாலும் அதில் எந்த விதமான குறையும் இல்லை. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவைத்திறன் கிடைக்கும். இந்த பட்டி அல்லது தோகை கொம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய கொம்பு அமைப்பிலான இந்த அழகான சந்தன பிள்ளை மூணாம் ஈத்து 8 மாத சினை நிறைவடைந்த பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.